மன்னாரில் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக இன்று 47வது நாளாகவும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் நாளை மாலை கொழும்பில் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் இன்றோடு 47வது நாளாக இடம்பெறுகிறது. மன்னாரில் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் நாளை மாலை கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக பிற்பகல் 2 மணியளவில் முன்னெடுக்கப்பட உள்ளது. மன்னார் மாவட்டத்திலிருந்து பல நூற்றுக்கணக்கான மக்கள் தமது கிராமங்களிலிருந்து கலந்து கொள்ள உள்ளார்கள். அதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் புதிதாக அமைக்கப்பட உள்ள 14 காற்றாலை மின்கோபுர வேலை திட்டங்கள் அனைத்தும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மன்னார் மாவட்டத்தில் கனிய மணல் அகழ்வுக்கு எந்தவித அனுமதியும் வழங்கக்கூடாது. எனவே ஏற்கனவே மன்னார் மாவட்டத்தில் 36 காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்கப்பட்டு உள்ளமையினால் மன்னார் மக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கும் அசௌகரியங்களுக்கும் முகம் கொடுத்து வருகின்றார்கள். எனவே மக்களின் பிரச்சினைகள் உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் ஆகிய 3 கோரிக்கைகளை முன்வைத்து குறித்த போராட்டம் கடந்த 47 நாட்களாக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இருந்தபோதும் அரசாங்கத்தால் இதுவரை எந்தவித சாதகமான பதிலும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் குறித்த கோரிக்கைகளை முன்வைத்து நாளை மாலை ஜனாதிபதி செயலகம் முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. குறித்த போராட்டம் தென்பகுதியில் உள்ள சிங்கள சகோதரர்களும் மத தலைவர்களும் இணைந்து போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளார்கள். எனவே குறித்த போராட்டத்தில் புத்திஜீவிகள், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் உள்ளடங்கலாக அனைத்து தரப்பினரும் இணைந்து ஆதரவு வழங்க முன்வந்துள்ளார்கள். அவர்களையும் வரவேற்கின்றோம். தேசத்தின் குரலாக நாளை மாலை ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக எமது குரல் ஒலிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இலங்கையின் முன்னணி புதிய தொழில் முனைவோர் மாநாடு மற்றும் புத்தாக்க விழாவான டிஸ்ரப்ட் ஏசியா 2025 பிரதான மாநாடு கொழும்பில் உள்ள சினமன் லைஃப் விருந்தகத்தில் நடைபெற்றது. இதன் ஆரம்ப நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். சுமார் 20 நாடுகளைச் சேர்ந்த வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் பங்கேற்கும் டிஸ்ரப்ட் ஏசியா 2025 நேற்று புதன்கிழமை ஆரம்பமானதோடு செப்டம்பர் 20ஆம் தேதி வரை நடைபெறும். சர்வதேச கவனத்தை ஈர்ப்பதன் மூலம் தெற்காசியாவில் வளர்ந்து வரும் புத்தாக்க மையமாக இலங்கையை நிலைநிறுத்துவதே இந்த மாநாட்டின் நோக்கமாகும். புதிய தொழில் முனைவு மற்றும் புத்தாக்கங்களை ஊக்குவிப்பதன் மூலம் டிஜிட்டல் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கான அரசாங்கத்தின் திட்டத்திற்கு இது சிறந்த பக்கபலமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நடைபெற்ற பிரதான மாநாட்டில் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி புதிய தொழில் முனைவோர் கண்காட்சியையும் பார்வையிட்டார். நிகழ்வில் உரையாற்றிய டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் பொறியியலாளர் எரங்க வீரரட்ன நாட்டிற்கான மேம்பாட்டு கருவியாக புத்தாக்கத்தை பயன்படுத்துவதே அரசாங்கத்தின் நோக்கம் என்று தெரிவித்தார். டிஸ்ரப்ட் ஏசியா 2025 என்பது நாட்டில் இளைஞர் சமூகத்தை மேம்படுத்துவதற்கும் உலகளாவிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கும் டிஜிட்டல் பொருளாதார மாற்றத்தை விரைவுபடுத்துவதற்கும் சிறந்த பக்கபலம் என்று பிரதியமைச்சர் கூறினார். இந்த திட்டம் நாட்டின் திறமையான தொழில் முனைவோருக்கும் உலகளாவிய சந்தை வாய்ப்புகளுக்கும் இடையில் ஒரு பாலத்தை உருவாக்கும் என்றும் தெற்காசியாவில் புத்தாக்கத்திற்கான நுழைவாயிலாக இலங்கையை நிலைநிறுத்தும் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இலங்கையில் நாள்பட்ட சிறுநீரக நோயால் அன்றாடம் சுமார் 5 நபர்கள் இறக்கும் அபாயத்தில் உள்ளதாக தேசிய சிறுநீரக நோய் தடுப்பு மற்றும் ஆராய்ச்சி பிரிவு தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் நாட்டில் 1600க்கும் மேற்பட்டோர் நாட்பட்ட சிறுநீரகம் தொடர்பான பிரச்சினைகளால் உயிரிழந்துள்ளதாகவும் பிரிவின் பணிப்பாளர் ஆலோசகர் சமூக மருத்துவர் சிந்தா குணரட்ன தெரிவித்துள்ளார். சிறுநீரகம் தொடர்பான நோய்கள் குறித்து சுகாதார மேம்பாட்டு பணியகம் ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். சிறுநீரக நோயின் அறிகுறிகள் பெரும்பாலும் பிற்காலத்தில் தோன்றுவதால் தொற்றா நோய்கள் உள்ள நபர்கள் வழக்கமான சிறுநீரக பரிசோதனைகளை மேற்கொள்வது அவசியம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.